கம்மவான்பேட்டை சக்திமலை முருகன் கோவிலில் உள்ள மூலவருக்கு தங்க கவசம் அலங்கார விழாவின் சிறப்பு முன்னோட்டம் வீடியோ விரைவில் வெளியாகும்.
வணக்கங்க. நாங்கள் AVM modern rice mill குடும்பத்தை சேர்ந்தவங்கங்க. ஆரணிலேருந்து வரோம். எங்கள் அண்ணன் வந்து இங்கே சக்திமலை முருகருக்கு வேண்டிக்கிட்டு நல்லபடியாக செலுத்திருக்காரு. இன்னைக்கு கவசம் இங்கே வேண்டுனா கண்டிப்பாக நல்லபடியாக நிறைவேறும். எல்லாரும் நல்லபடியாக வந்து சாமி கும்பிடுங்க. சரவண பவ.
தங்கமயம் முருகன் சந்நிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். தங்கமயம் முருகன் சந்நிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம். அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும், அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும். தங்கமயம் முருகன் சந்நிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். எங்கும் மனம் பரப்பும் மாலைகளே, அவன் ஈராறு கைகளாம் தாமரையே. திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே, திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே. குகன் செவ்விதழ் சிந்துவது மின்னலையே, குகன் செவ்விதழ் சிந்துவது மின்னலையே. தங்கமயம் முருகன் சந்நிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். கருணை மழை பொழியும் கருவிழிகள், அந்த காட்சியில் தோன்றுவதோ பெருவழிகள். கருணை மழை பொழியும் கருவிழிகள், அந்த
கம்மவான்பேட்டை சக்திமலை முருகன் கோவிலில் உள்ள மூலவருக்கு தங்க கவசம் அலங்கார விழாவின் சிறப்பு முன்னோட்டம் வீடியோ விரைவில் வெளியாகும்.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.